கவிஞர் கண்ணதாசனுக்கு வந்த காதல் பாடல் வரிகள் மூலமாக இறங்கிய கவிஞர் கண்ணதாசன். அப்படி அது என்ன விஷயம் அப்படின்னு நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிருங்க. கவிஞர் கண்ணதாசனின் முதல் காதல் கவிதை பாடலாகி இருக்கிறது. அது எந்த படத்தில் எந்த பாடலில் வரப்போய் வந்திருக்கிறது அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோ பதிவிலே பார்க்க போகிறோம். கண்ணதாசனுக்கு பால்ய பருவத்தில் காதல் என்பது வருகிறது. அந்த காலகட்டத்தில் அந்த பெண்ணுக்கு திருமணமாகிறது. நம்மை பிடிக்காமல் தான் வேறொருவரை திருமணம் செய்து கொண்டாரோ என்று எண்ணுகிறார் கவிஞர் கண்ணதாசன். ஆனால் அவர் நண்பரோ அந்த பெண் சிலையாக நின்றதாக கூறியிருக்கிறார். தனது காதலை தளிர் இலை சருகு என உருவகப்படுத்தி கவிஞர் கண்ணதாசன் பாடலை எழுதியிருக்கிறார். பாவாடை கட்டி மாறாப்புவை கரத்தில் ஏந்தி பூவாடை வீச புது புனலில் நுரை போல என்று தொடரும் ஒரு கவிதை எழுதியிருந்தாராம் கண்ணதாசன். இந்த கவிதை என்பது பின்னாளிலே நிச்சய தாம்பூலம் என்ற படத்தின் மூலமாக பாடலாக வந்திருக்கிறது. இசையமைத்தவர் மெல்லிசை மன்னர் MS Viswanathan Ramamurthy. பாவாடை தாவணியில் பார்த்த உருவமா என்ற பாடல், இதை பாடியவர் தான் TM Soundararajan அவர்கள். இது ஒரு முதலிரவு பாடல் அப்படின்னே கூட சொல்லலாம். ஏற்கனவே காதலித்து தன் கல்யாணம் பண்ணியிருப்பவர்கள் பாவாடை தாவணியில் பார்த்த உருவமா, இது பூவாடை வீசி வர பூத்த பருவமா, பாலாடை போன்ற முகம் மாறியது என பனி போல நானும் அதை முடித்தேனா அப்படிங்கிற மாதிரி ஒரு பல்லவியிலே அந்த பாடல் என்பது வரும். அடுத்த சரணத்திலே வா வென்று கூறலாம் வருவதில்லையா, காதல் தாவென்று கேளாமல் தருவதில்லையா, சொல்லென்று சொல்லாமல் சொல்வதில்லையா, இன்பம் சுவையாக சுவையாக வளர்வதில்லையா என்று காதலின் வளர்ச்சியை வெகு யதார்த்தமான நடையிலே சொல்லியிருப்பார் கவிஞர் கண்ணதாசன். அடுத்த சரணத்தை பாருங்கள். தத்தி தத்தி நடப்பதற்கே சொல்ல வேண்டுமா, நீ முத்து முத்தாய் சிரிப்பதற்கே படம் வேண்டுமா, அப்படி மட்டுமா சொல்கிறார். அடுத்த தமிழின் சுவையை காதலிலும் ஒப்பிடுகிறார். காதலில் விழுந்தும் என்னவெல்லாம் நடக்கிறது பாருங்கள், இங்கே என் காலமெல்லாம் கடந்து விட்டாலும், ஓர் இரவனிலே முதுமையை நான் அடைந்து விட்டாலும், மங்கை உன்னை தொட்டவுடன் மறைந்து விட்டாலும், நான் மறுபடியும் பிறந்து வந்து மாலை சூடுவேன். அதாவது காதலியை தொட்டவுடன் நான் தான் இல்லை, அதாவது நான் உன்னை தொட்டு விட்டால் நான் நீ ஆகலாம், அல்லது என் ஆசைகள் முடிந்து போகலாம். அதாவது காலம் காலமாக பெண்கள் தான் அடுத்த ஜென்மத்திலும் நீ தான் என் கணவராக வர வேண்டும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இங்கு கவியரசர் நான் ஆணாக இருந்தாலும் எனக்கு உன்மேல் ஆசை இருக்கிறது, அதனால் ஒருவேளை நான் இறந்து போனாலும் மறுபடியும் பிறக்கும் போது உன்னைத்தான் திருமணம் செய்து கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லுகிறார். மேற்கண்ட தகவலை பார்த்தீங்கன்னா பிரபல யூடியூபரும் திரை ஆய்வாளராக இருக்கக்கூடிய ஆலங்குடி வெள்ளைச்சாமி அவர்கள் ஒரு பேட்டியிலே தெரிவித்திருக்கிறார் அப்படின்னே கூட சொல்லலாம். கவிஞர் கண்ணதாசன் அவர்கள் அவருடைய முதல் காதலை பற்றி எழுதிய பாடல் தான், அதாவது பாவாடை தாவணியிலே பார்த்த உருவமா அப்படின்னு சொல்லி அந்த முதல் காதலியை நினைத்துத்தான் அந்த பாடல் முழுவதுமே எழுதியிருக்கிறார் அப்படின்னே கூட சொல்லலாம். கவிஞர் கண்ணதாசன் எழுதிய பாடல்கள் இன்று மட்டுமல்ல, காலத்தால் எந்த ஒரு காலத்தாலும் அழிக்க முடியாத ரகசியமாகத்தான் இருந்து கொண்டிருக்கிறது. ஓகே கைஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.